ராதே கிருஷ்ணா. ஆடுதுறை ஜகத்ரக்ஷக பெருமாள் கோவில். வையம் காத்த பெருமாள்னு பேர். அம்பரீஷனை காப்பாற்றுறதுக்காக சோர்சன சக்கரத்தை அனுப்பின அழகான ஒரு பெருமாள். இங்கே ஸ்தல விருட்சம் பலாமரம். ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த பலாமரம் பட்டு போயிடுறது, எல்லாம் வெட்டி எடுத்துடலாம் அப்படின்னும் பொழுது ஒருத்தர் வந்து சொன்னார், மரத்தை வெட்டாதீங்கப்பா, இது ஜீவனுள்ள மரம், கொஞ்ச நாளில் எல்லாம் சரியாயிடும் சொல்ல. ஏன்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னார், இந்த இடத்துல பாரு பாருங்கோ, சங்கு மாதிரி ஒரு அடையாளம் இருக்குது, தெரியறதா சங்கு? ஸோ இந்த மரம் திரும்பி நன்னா வரும்னு சொல்ல மரத்தை வெட்டாமல் விட்டுட்டா. இன்றைக்கி பாருங்கோ எப்படி இருக்குது, ஜம்முன்னு அடர்த்தியாக ஒரு மரம் ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி இப்படி காட்சி கொடுக்கறதுன்னா அவ்வளோ விசேஷம். அவ்வளோ அழகாக பெரியவா சில பேர் சொல்கிறா, இங்கே இருந்து பகவான் சோர்சன சக்கரத்தை அனுப்பி துர்வாசர்கிட்டேருந்து அம்பரீஷனை காப்பாற்றுனதுனால சங்கு பிராதான்யமாக இங்கே ஜோராக இருக்குது அப்படின்னு. கோவில் கோபுரத்தில் பார்த்தோம்னா சோசன சக்கரத்தாழ்வார் தான் இருக்கார். அதனால் இங்கே ஸ்தலவிருட்சமான பலாமரத்தில் இப்படி அழகான ஜோரான சங்கு ஜம்முன்னு இருக்குது. இங்கே பார்த்தோம்னா தெரியும், இது பாருங்க, பட்டு போன மரத்துடைய அந்த கலை. இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன் அதை. இன்றைக்கி இப்படி ஜம்முன்னு இருக்குது ஆடுதுறை பெருமாள் கோவில். ராதே கிருஷ்ணா.